Good morning friends. 13/1/2026 Sthree சக்தியோட ட்ரா நம்பர் 502க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வந்தால் 22 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அன்னைக்கு வரல. நேற்றைய ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 24 24 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 0 2 4. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 2 2 4 இருக்குது. இங்கேயும் 2 4 இருக்குது. 9 2 4 4 அப்படிங்கிறது கண்டினியூவாக 3 நாள் பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் 4ங்கிறது 4 9 4 4 6 4 நான் 0 2 4 அப்படிங்கிறதுனால கரெக்டாக வரல. பட் இருந்தாலும் அடுத்த நாள் எடுத்திருக்க சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 24 அப்படிங்கிறது நேற்றைய ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் ஃபஸ்ட்டு எடுத்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 44 96 22, அதாவது 224 496 அப்படிங்கிற நம்பரில் 44ங்கிறது 2 நாள் பாஸ் ஆகிருக்கு. 44ஓட 9 பாஸ் ஆகிருக்கு. 44ஓட 6 பாஸ் ஆகிருக்கு. நேற்று எகைன் 4 பாஸ் ஆகிருக்கு. 24 பாஸ் ஆகிருக்கு. 24 சைபரோட சேர்ந்து 0 2 4 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ எகைன் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 3 22 வரலாம், இல்லை 02 எகைன் 02 வரலாம். ஏன்னா வந்த நம்பரே ரிப்பீட் ஆகிருக்கு. எகைன் 02 வரலாம், 22 வரலாம், 32 30 00 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 941 046 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 44ஓட 9 இருக்குது, 44ஓட 6 இருக்குது. மீதி இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 01. நேற்று பார்த்தோம் அப்படின்னா 0 2 4 0 4. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா 04 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 04 பாஸ் ஆகிருக்கு. 094 வரலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 04 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 2 நாள் ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. நேற்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா 04 மட்டும் பாஸ் ஆகிருக்கு.
ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 191, 420. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 024 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இதில் 2 நாள் ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் 024 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 1 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 0 1 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். எகைன் 2 வந்துச்சு அப்படின்னா 0 2 வரலாம், 1 2 வரலாம், 1 9, 1 4, 4 9ங்கிறது ஆல்ரெடி பாஸ் ஆகிருக்கு. எகைன் 49 வரலாம், இல்லை 94 49 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா 149 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி சார்ட்லேருந்து நம்பர்ஸ் எடுங்க. Okay friends, all the best, thank you.